விவேக சிந்தாமணி தரக்கூடிய பாடல். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பது அமிர்தமாகும். முப்பழமோடு பாலென்ன முகங்கடுத்து இடுவாராயின் நப்பிய பசியினோடு கடும்பசி ஆகுந்தானே. நல்ல அருமையான பாடல். இதுக்கு விளக்கம் என்னென்னா, அது ஒப்புடன்னா முழு விருப்பத்தோட முகம் மலர்ந்து நமக்கு வந்து உண்மையான அன்போடு பேசி உப்பில்லாத கூழ் கொடுத்தா கூட அதை சாப்பிட்டு நமக்கு அமிர்தமாக இருக்கும். அதை விட்டுத்திட்டு மூன்று முப்பழமோடு, அதாவது மாப்பழம் வாழைன்னு சொல்லக்கூடிய முப்பழங்களும் வச்சு அதை வந்து நம்ம கொடுக்கும்போது முகங்கெடுத்து அதை ஏன்டா அவனுக்கு கொடுக்குறோங்கிற மாதிரி எண்ணத்தோடு ஒரு மாதிரியாக கொடுத்தாக்க அதை சாப்பிட்ற நமக்கு என்ன செய்யும்? அன்பில்லாமல் கொடுக்குறத சாப்பிட்டா கூட இன்னும் பசியே அடங்காது, கடும் பசி ஆகும். எந்த ஒன்றையும் அன்போடு கொடுக்கணும், அன்போடு என்ன செய்யணும், பெறணும். அன்போடு கிடைக்கக்கூடிய எதுவும் தான் நமக்கு வந்து அமிர்தமாக இருக்கும்.